ஹாய் அன்பான இதயங்களுக்கு என்னோட கனிவான வணக்கங்கள். Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் மனசுக்கு பிடிச்ச அந்த நபரை காதலிச்சுட்டு இருக்கும்போது உங்கள் அன்புக்குரியவருக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு தேர்ட் பார்ட்டி, அதாவது அந்த தேர்ட் பார்ட்டி தேர்ட் பார்ட்டி யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கனால உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஸோ எப்படி அப்படின்னா, இன்றைக்கு உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இருக்கிற எனர்ஜியும், அதாவது கரண்ட் எனர்ஜியும் நெக்ஸ்ட் மூவும் பார்த்துட்டு அதே போல் தேர்ட் பார்ட்டியோட அவருக்கு என்ன எண்ணங்கள் இருக்குது, அடுத்த ஆக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு அதையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க போகிறோம். இது வந்து கலெக்டிவ் ரீடிங் தான், ஓகே. ஸோ இது வந்து கலெக்டிவ் ரீடிங். பொருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க, இல்லை எனக்கு பொருந்தலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்ஸ்டாகிராமுக்கு டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். பர்சனல் ரீடிங் எல்லாமே அன்லிமிட்டட் ஆஃபர்ஸில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்ஸ்டாகிராமுக்கு டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ இங்கே ரெண்டு டெக் இருக்குன்னு நீங்கள் எதுவுமே குழம்பிக்கொள்ள தேவையில்லை. இது வந்து கலெக்டிவ் ரீடிங், ஓகே. ஸோ ஒரு டெக்கில் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இருக்கிற எண்ணங்களும் நெக்ஸ்ட் மூவ் என்ன, அவர் என்ன நினைக்கிறாரு உங்களை பற்றி, உங்கள் எனர்ஜி அவர் எனர்ஜி பார்த்துட்டு, அதே மாதிரி இந்த இருக்கிற பக்கத்தில் இருக்கிற இந்த மற்ற டெக்கில் தேர்ட் பார்ட்டி கூட அவருக்கு என்ன மாதிரி எண்ணங்கள் இருக்குது, என்ன சூழ்நிலையில் இருக்கார், அவருக்கும் அவங்களுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அவங்களோட நெக்ஸ்ட் மூவ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் ரெண்டு டெக் மூலமாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில தேர்ட் பார்ட்டி இருக்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும், கன்ஃபார்மாக தெரியும். தேர்ட் பார்ட்டி ஒருத்தங்க இருக்காங்க, அதனால தான் நாங்கள் பிரிஞ்சோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த வீடியோ பார்க்கலாம். அப்படி இல்லை எனக்கு சந்தேகப்படுறேன், அப்படி இருக்குமோன்னு நினைக்கிறேன், அப்படியெல்லாம் எண்ணங்கள் இருக்குது, நான் யோசிக்கிறேன் நினைக்கிறேன் இருக்குமோன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணாமல் இந்த வீடியோ பார்க்காதீங்க. இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க தேர்ட் பார்ட்டி இருக்காங்க, அதனால தான் நாங்கள் பிரிஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ மற்றது வந்து நான் எதையுமே மெழுகுட்டியெல்லாம் சொல்ல போகிறது கிடையாது. யூனிவர்ஸ் நமக்கு என்ன சொல்ல சொல்கிறாங்களோ, இந்த கார்டு மூலமாக அவங்க எனக்கு என்ன சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்களோ அது அப்படியே அவங்கக்கிட்ட சொல்ல போகிறேன். சில விஷயங்கள் உங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது, இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். ஏன்னா எனக்கு நான் பொய் சொல்லி எனக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லைல்ல. ஸோ அதனால கார்டில் என்ன வருதோ அப்படியே உங்ககிட்ட சொல்ல போகிறேன், அப்படியே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கா கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ அதுக்கு முதல்ல இந்த டெக்கில் இருக்குது நான் ரெண்டு எடுத்து வச்சுட்டேன். அதாவது உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இருக்கிற எண்ணங்கள் மேலே, அதுக்கப்புறம் கீழே இருக்குது உங்கள் பர்சன் உங் உங்களோட அடுத்து நெக்ஸ்ட் மூவ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது. அது ஏன் போல இந்த டெக்கில் இருந்து அந்த தேர்ட் பார்ட்டி கார்டு. ஓகே, இந்த ப்ளூ கலர் இருக்குது உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இருக்குது எனர்ஜி. இந்த ரெட் கலர் டெக்கில் இருக்கிறது அந்த தேர்ட் பார்ட்டி. ஸோ அவங்களுக்கும் என்ன கனெக்ஷன் போகுது, என்ன கரண்ட் எனர்ஜியாக இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷனையும் எடுத்து வச்சிடலாம். சரி, ஓகே, எல்லாமே எடுத்து வச்சாச்சு. வாங்க ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ ப்ளூ கலர் இருக்குது உங்களுக்கும் அவருக்கும் என்ன எனர்ஜி, கரண்ட்லி அவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ உங்கள் மனசில் இருக்க அந்த நபர் வந்து நீங்கள் காதலிக்கிற அந்த நபர் இங்கே ஒரு சிலருக்கு அவங்களோட குடும்பம் சார்ந்து, அதாவது சொந்தக்காரங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் நடுவில் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் தான் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டாப் ஆகியிருக்கும். ஓகேயா? ஸோ ஒரு சிலருக்கு வந்து இந்த காதலை தெரிவித்ததே அவராக இருக்கும். அவரே வந்து தான் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணிப்பாங்க. அதாவது அவரே அவங்களே உங்கள் பார்ட்னரே வந்து தான் உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணிப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சில விஷயத்துல பாதுகாப்பு இல்லாமல் இருந்திருக்கும் அவர் கூட இருக்கும்போது. ஏன்னா அவருக்கும் இதுதான் ஃபீல் ஆகுது. நிறைய பயந்துருப்பார் இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி. ஏன்னா ஸ்டார்ட்ல இருந்து நிறைய பயம் இருந்திருக்கும். இவர் குடும்பத்துக்கு பயந்துட்டுருப்பார். இந்த இந்த நீங்களும் அவரும் லவ் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப மெதுவாக எடுத்துகிட்டு போய் தான் ஒரு சிலர் குடும்பத்தில் கதைச்சு அதை நிச்சயதார்த்தம் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அந்த குடும்பத்தின போய் எடுத்து சொல்லிக்க மாட்டாங்க. ஏன்னா குடும்பத்தில் நினைக்கும் போது நிறைய பயம் இருந்திருக்கும் ஸ்டார்ட்லேயே. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் பர்சனை வந்து நீங்கள் ஒரு வேலை செய்கிற இடத்துல, கல்வி கற்கிற இடத்துல, கல்வி சம்மந்தமான இடத்துல, இல்லை ஒரு தொழில் செய்கிற இடத்துல தான் நீங்கள் இவங்கள பார்த்துருப்பீங்க. ஸோ உங்கள் பார்ட்னரை பொறுத்த மட்டும் நீங்கள் பேசுகிற ஒரு சில வார்த்தையில் அவருக்கு நம்பிக்கையே வரலை. அதனால தான் அவங்க ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அதனால தான் நீங்கள் திரும்ப போய் கதைச்சால் கூட அந்த சைடில் இருந்து பதில் வராமல் இருக்குது. நிறைய பயம் இருக்குது. நீங்கள் நிறைய கட்டுப்படுத்தி எங்கேயுமே மூவ் பண்ண விடாத அளவுக்கு ஒரு கட்டுக்குள்ளே வச்சுருந்துப்பீங்க. ஸோ அப்படியெல்லாம் அதெல்லாம் யோசிக்கும் போது இவரால் நிறைய பயம் இருக்குது மனசுக்கு. திருப்பி வந்தாலே இவங்க இதை தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற பயம் இருக்கிறதுனால ரொம்ப அமைதியாகவே இருக்கார்.
ஸோ அவர் மனசுக்குள்ளே வந்து ஆசை இருக்குது. இது ஒரு சிலருக்கு தான் பொருந்தும். ஓகே, ஒரு சிலர் வந்து ஆசைப்படுறாங்க, அதாவது திரும்ப வந்து உங்கள்கிட்ட கதைக்கிறதுக்கு, திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அப்படி இருந்தால் கூட ஓகே, இது ரொம்ப பொறுமையாக மெதுவாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே அமைதியாகிறாங்க. ஏன்னா இந்த சைடு வந்து நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அக்செப்ட் பண்ணிக்கொள்கிறதுக்கு. அந்த சைட்லேருந்து அவர் கையில் தான் எல்லாமே இருக்குது. அந்த சைட்லேருந்து ஒரு பதில் வர்றதுக்காக கூட நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ அந்த அந்த அந் அந்த நபர் மனசில் என்ன ஓடிட்டு இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யூனிவர்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால அவர் என்ன நினைக்கிறாரு, என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா இங்கே ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு தூதுவர் வச்சு உங்கள் பார்ட்னர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்க. அதே போல் தான் அவரும் அந்த இது நீங்கள் பண்ணலை அப்படின்னா அவங்க அந்த சைடில் இருந்து யாரையாவது ஒருத்தரை கூட வச்சு இவங்க என்ன செய்கிறாங்க, என்ன செஞ்சிட்ருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்களா, என்ன பண்ணுறாங்க, உங்கள் மூவ் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் கவனிச்சுட்டே தான் இருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போது அவர் உங்கள்கிட்ட கதைக்காதது போலே இருக்குது, கோவமாக அமைதியாக இருக்கிறாரு, நீங்கள் போய் கதைச்சாலும் கதைக்கிறாருல்ல அப்படின்ட்டு. ஆனால் அந்த சைடில் இருந்து பார்க்கும்போது அவர் பார்த்துட்ருக்காரு, உங்களோட ஒவ்வொரு மூவும் அவருக்கு தெரியும். ஸோ இங்கே ஒரு சிலரோட பார்ட்னர் வந்து உங்களோட கதைச்சு கொண்டு தான் இருப்பாங்க. ஆனால் சரியாக ஒரு ஸ்திரமான பதில் அவங்க சைட்லேருந்து வந்துக்காது. அதாவது நான் உன்னோட கோவம் கிடையாது, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட மனசுக்குள்ளே வந்து நிறைய கோவம் ஆதங்கம் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சுட்டு தான் இப்போ கதைக்கும் போது இவர் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்ல மாட்டேங்கிறார். அவங்களும் அவரும், இது ஆணாகவும் இருக்கலாம் பொண்ணாகவும் இருக்கலாம், உங்களுக்கு பொருந்துற மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள் பார்ட்னர் வந்து அதனால தான் அந்த சைட்ல இருந்து எதுவுமே ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்றாங்க. ஓகே, இப்போ தேர்ட் பார்ட்டியோட கார்டில் என்ன வருது, உங்கள் பார்ட்னர் தேர்ட் பார்ட்டியை பற்றி என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இவர் தேர்ட் பார்ட்டியை உங்களையும் வச்சு பார்க்கும்போது நீங்கள் ஏதோ துரோகம் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக கூட மூவ் பண்ணி அப்படியே அவங்க சைட் போன மாதிரி இருக்குது. இவர் நினைக்கிறாரு தேர்ட் பார்ட்டி செய்கிறதெல்லாம் சரி, அந்த மூன்றாவது நபர் வந்து இவங்களுக்கு எல்லா விதமாகவும் உதவி செய்கிறாங்க, இவங்க கஷ்டமாக இருக்கும் தருணத்தில் தேர்ட் பார்ட்டி வந்து பக்கத்துணையாக இருக்காங்க. வந்துட்டு நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் வந்து கோவமாக கதைக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. அவங்க வந்து கோவமாக கதைக்கிறது கூட ஒரு கட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி, என்னது ரொம்ப கோவத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு அன்பால் ஒரு கட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி தான் அவங்களோட மூவ் இருக்கும். ஸோ மற்றது இங்கே பார்க்கும்போது நல்லா தெளிவாகவே தெரியுது, அந்த தேர்ட் பார்ட்டியை வந்து உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் தெரிஞ்சிருக்கும் இவங்க தான் அப்படி சொல்லி. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நபர் தான் தேர்ட் பார்ட்டியாக இருந்திருப்பார். அந்த தேர்ட் பார்ட்டிக்கு கூட உங்களை தெரியும். ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறீங்க அப்படின்னு. இந்த பிரிவுக்கு அவங்களே கூட வழிவகுத்து இருக்கலாம்.
ஸோ இங்கே ஒரு சிலரோட பார்ட்னர் வந்து மூவ் ஆன் ஆகி போனதுக்கப்புறம் தேர்ட் பார்ட்டிக்கிட்ட போய்ட்டு லவ்வை சொல்கிற மாதிரி இவங்க தான் இருந்திருப்பாங்க. அதாவது உங்கள் பார்ட்னர் தான் இருந்திருப்பாங்க தேர்ட் பார்ட்டிக்கிட்ட போய் கதைக்கிற மாதிரி. ஏன்னா தேர்ட் பார்ட்டிக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு, இந்த சைடில் இருந்து இவங்க வர போகிறாங்க, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பிரேக்கப் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுட்டு கூட இருந்துகிட்டே பிளான் பண்ணி இவங்க சைடுக்கு அவங்கள இழுத்தது போலயே இருக்குது இந்த கார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. ஸோ இங்கே வந்து உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை நம்புறதை விட தேர்ட் பார்ட்டியை மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்காரு. அவங்கள ரொம்பவே நம்புகிறாங்க. அதாவது அவங்க என்ன சொன்னாலும் சரி, இவங்க என்ன சொன்னாலும் கேட்கலாம், இவங்க என்ன சொன்னாலும் கண்ணை மூடிக்கொண்டு பண்ணுற அளவுக்கு தேர்ட் பார்ட்டியை வந்து நம்புகிறாரு. ஸோ இங்கே ஒரு சிலரோட பார்ட்னர் வந்து இன்னுமே உங்களோட உங்களை விட்டுட்டு மூவ் ஆன் ஆகி போனதுக்கப்புறம் உங்கள் காதலை தெரிவிக்கலை, மெதுவாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எப்போ சொல்லலாம் அப்படின்னு. இந்த தேர்ட் பார்ட்டிக்குமே தெரிஞ்சுக்க இவங்க லவ் சொல்ல தான் போகிறாங்க அப்படிங்கிறத விஷயம் தெரிஞ்சிருக்கு. இவங்க கூட அந்த விஷயத்துக்காக காத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்க. ஸோ கன்ஃபார்மாக தெரியுது உங்கள் பார்ட்னர் வந்து அவங்கள காதலிக்கணுங்கிறதையும் தவிர்த்து இங்கே ஒரு சிலரோட பார்ட்னர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல நேரத்துக்காக, டைமுக்காக. ஸோ இங்கே ஒரு சிலர் வந்து ஒரு சிலரோட பார்ட்னர் வந்து காதலை தெரிவிக்கிறதுக்காக காத்துட்ருக்காங்க நல்ல நேரத்துக்காக. இங்கே ஒரு சிலரோட பார்ட்னருக்கு வந்து அந்த தேர்ட் பார்ட்டி கூட கல்யாணம் நிச்சயதார்த்தம் வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கும். ஒருவேளை நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இந்த தேர்ட் பார்ட்டியை பொறுத்த மட்டும் இவங்க உங்கள் பார்ட்னரை வந்து ரொம்ப கட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி தெரில, ஃப்ரீயாக விட்டுடுறாங்க. அதாவது இவங்க நினச்ச மாதிரி முடிவெடுத்து கொள்ளட்டும் அப்படின்னு ரொம்பவுமே ஃப்ரீயாக விட்டு இவங்க யோசனைக்கெல்லாம் செவி சாய்க்கிறாங்க. அதனாலேயே உங்கள் பார்ட்னருக்கு என்னென்னு தோணுதுன்னா, இவங்க கூட இருக்கும்போது தான் நான் ரொம்பவே நல் நல்லா இருக்குது, எனக்கு எல்லா வெற்றியுமே கிடைக்குது, இவங்க என் கூட இருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம் போல் இருக்குது அப்படிங்கிற ஒரு இதில் உங்கள் பார்ட்னரோட எனர்ஜி இருக்குது. அதாவது உங்கள் பார்ட்னர் மேலே நீங்கள் வச்சுக்க காதல் எப்படி அப்படின்னா, அது ஒரு அன்பால், ஒரு அலாதி காதலால் கூட நீங்கள் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி நீங்கள் அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. ஆனால் இந்த தேர்ட் பார்ட்டியோட கார்டை பார்க்கும்போதே நல்லா தெரியுது, அது வந்து லவ்வையும் தாண்டி உங்ககிட்ட இருந்து வேணும்னே அவங்கள பிரித்து எடுத்துகிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கொள்கிறது. அதாவது ஒரு பிளானிங், எல்லாமே ஒரு பிளானிங்கில் போயிட்டு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பிளான் போட்டு வேணும்னே இவங்களை உங்ககிட்ட இருந்து மெதுவாக பிரிச்சுட்டு போய் சேர்த்தது போலயே இருக்குது. சரி, ஓகே. இப்போது உங்களோட நெக்ஸ்ட் மூவ், அதாவது உங்கள் பார்ட்னர் உங்களுக்காக நெக்ஸ்ட் மூவ் எப்படி எடுப்பார் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஸோ எனக்கு என்னமோ இந்த கார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நீங்கள் தான் ரொம்பவுமே அவரை ஃப்ரீயாக விடாமல், அதாவது தொடர்ந்து போயிட்டு உங்கள் காதல் உண்மை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் அவர் பின்னாடியே போயிட்டுருக்கீங்க, அவங்க பின்னாடியே போயிட்டுருக்கீங்க, இந்த காதலை தெரியப்படுத்தணும் அப்படின்னு. ஸோ அதுக்காக அவர் எதுவும் செவி சாய்ச்சது மாதிரி தெரில காட்டில். அதாவது அவர் மனசு இறங்கி வந்து உங்கள்கிட்ட கதைக்கிறது போல், அவங்க விட்டு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட வந்து கதைக்கிற மாதிரி கார்டு காட்டலை. ஏன்னா நீங்கள் தான் பின்னாடியே போயிட்டுருக்கீங்க. அது கூட இவருக்கு ஒரு ஏளனமாக கூட தெரியுது. இங்கே ஒருத்தருக்கு பொறுத்த மட்டும், ஒரு சிலருக்கு பொறுத்த மட்டும் இது ஏளனமாக தெரியுது. அவங்க வந்து உங்களை ரொம்ப தெரியுது, நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் பின்னாடியே வருவீங்க, வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே ஒரு சிலர் வந்து நீங்கள் தான் போயிட்டு கதைக்க பயந்து கொண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வச்சு கதைக்க ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்கன்னு சொன்னால், உங்களை சேர்த்து வைக்கிறத விட ரெண்டு சைடும் போயிட்டு கதைச்சி கதைச்சி இதை பெருசாக்கி கொஞ்சம் இடைவெளி விழுகிறதுக்கு காரணமாக கூட இவங்க நடுவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட காரணமாக இருக்காங்க. ஸோ இங்கே ஒரு சிலரோட பார்ட்னர் வந்து உங்ககிட்ட வந்து திரும்ப காதலை சொல்லலாம் அப்படின்னு வந்தால் கூட அது ஒரு பிரச்சனையில் போய் முடியுது. ஒன்று நீங்கள் கேட்டுக்கொள்ள மாட்டேன்றீங்க, என்ன அவங்க கதைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சரியாக கவனித்து கேட்டுக்கொள்கிறீங்க, இல்லை தப்பாக புரிஞ்சு கொள்கிறீங்க. அதே போல் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அவங்க அந்த சைடை வச்சு மூவ் பண்ணலாம் அப்படின்னு இங்கே ஒரு சிலர் ஆசைப்பட்டு வந்தால் கூட அதுவும் ஒரு சில பிரச்சனைகள்லேயே போய் முடிஞ்சிருது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சிலருக்கு வந்து மனசுக்குள்ளே நிறைய போராட்டம் இருக்குது. உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் பார்ட்னரோட ஞாபகம் ரொம்ப அதிகமாகவே வந்துட்டுருக்கு. அதுக்கு காரணம் ஏன்னு கேட்டால், இவருக்கு தேர்ட் பார்ட்டி இருந்தாலுமே கூட இவர் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு மெத்தடை வந்து யூஸ் பண்ணுறாரு. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பிளாக் மேஜிக்கோ ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி அவருக்கு தேர்ட் பார்ட்டியே இருந்தாலும் கூட நீங்களுமே வேணும் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு சிலர் வந்து ஆசைப்படுறாங்க. அதனால ஏதோ ஒரு வழியில் நீங்கள் அவங்கக்கிட்ட திரும்ப திரும்ப போகணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு வழிமுறையை கையாண்டு இருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு நிறைய மனப்போராட்டம் அப்படின்னு நிறைய விஷயம் நடந்துட்டுருக்கு மனசுக்குள்ளே. ஸோ இங்கே ஒரு சிலரோட பார்ட்னரை பொறுத்த மட்டும் அவங்க வந்து ஃபுல்லாகவே மூவ் ஆன் ஆகிட்டாங்க. இந்த பிரச்சனை நடந்ததோட இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து எண்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இனி இந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத யோசிக்க கிடையாது. முழுசாகவே உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. அது வந்து ஒரு சிலருக்கு தான். ஓகே, அவங்க வந்து ஃபுல்லாகவே மூவ் ஆன் ஆகி போயிட்டாங்க. ஓகே, இதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப் வேணாம், இது நடந்த வரைக்கும் போதும், இந்த இந்த பிரச்சனையில் ஒருவேளை நீங்கள் சீட்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னு கூட அவங்க நினச்சி கொண்டிருக்கலாம். ஸோ போதும், நடந்த வரைக்கும் போதும் அப்படின்னு இவங்க விட்டுட்டு மூவ் ஆன் ஆகி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சாரி, இங்கே ஒரு சிலரோட பார்ட்னர் வந்து மூ ஃபுல்லாகவே மூவ் ஆன் ஆகிட்டாங்க.
ஓகே, இங்கே ஒரு சிலரோட பார்ட்டை மட்டும்தான் நீங்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காக பிளாக் மேஜிக் அப்படி பண்ணிவிட்டு நீங்களாவே வந்து கதைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ரொம்ப எஃபெக்ட் போட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. தேர்ட் பார்ட்டியே இருந்தால் கூட நீங்களும் வந்து கதைக்கணும், நீங்களும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு கார்டில் என்ன வருதோ நான் அதை தான் சொல்கிறேன். மேபி உங்களுக்கு வந்து இப்படி இருக்காது அப்படின்னு உங்களுக்கு செக் பண்ணணும், எனர்ஜி செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. ஏன்னா கார்டில் வர்றது தானே நான் சொல்ல முடியும். ஸோ அதனால எனக்கு இந்த கார்டில் என்ன வருதோ அதுதான் நான் சொல்கிறேன், பொய் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால பொருந்துறவங்க எடுத்துக்கோங்க. ஸோ தேர்ட் பர்சனோட உங்கள் பார்ட்னர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் சொன்னல இங்கே ஒரு சிலரோட பார்ட்னர் வந்து இந்த தேர்ட் பர்சனை கல்யாணம் பண்ணிக்கொள்ள நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக இவங்களே போயிட்டு ப்ரப்போஸ் பண்ணாமல் இதை வந்து குடும்பத்தை வச்சு கதைக்கலாம், எல்லார் சம்மதத்தோடையும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கூட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தேர்ட் பர்சன்னு சொன்னால அவர் வந்து ஏற்கனவே திருமணமானவராக இருக்கிறதுக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது அவங்க கல்யாணமான நபராக. ஸோ இவங்க வந்து கல்யாணமே ஆகியிருந்தாலுமே கூட நீ தான் என் வாழ்க்கை துணை, யூனிவர்ஸ் எனக்கு உங்களை தான் காட்டுது, நான் உன்னை காதலிக்கிறேன், அதீதமான அன்பு இருக்குது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. உங்கள் உங்கள் பர்சன் வந்து அப்படி தான் அவங்கள நினச்சிட்ருக்காங்க, இவங்க கிட்ட தான் உண்மையான அன்பு இருக்குது, அதீதமான காதல் இருக்குது அப்படின்னு. ஸோ அதனால தான் இவங்க கல்யாணமே பண்ணியிருந்தாலும் கூட உங்கள் பர்சனுக்கும் இவங்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் ஒன்று க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு இந்த தேர்ட் பர்சனையும் தவிர்த்து பார்க்கும்போது உங்கள் பர்சன் தான், அதாவது உங்கள் உங்களுக்கும் அவருக்கும் நடந்ததில் ஒரு சீட்டிங் எனர்ஜி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு இருக்காங்கன்னு சொன்னேன்ல. ஸோ அதனால கூட அந்த விரக்தினால கூட இவங்களை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால ரொம்ப நாளெல்லாம் இதை வச்சு கொண்டிருக்க முடியாது, உடனேயே இது நடக்கணும், உடனேயே இந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஸ்பீடாக இருக்கார் உங்கள் பர்சன். அதாவது ரொம்ப விரைவாக இதில் ஒரு மாற்றம் வந்து வரணும். இன்னும் காதலை சொல்லலை அப்படின்னா ரொம்ப வேகமாக நம்ம போய் அவங்க கிட்ட காதலை சொல்லணும், நம்ம விருப்பத்தை தெரிவிச்சிடணும். கல்யாணமும் அப்படிதான். ஓகே, இந்த ரொம்ப வேகமாக போயிட்டு அவங்க கிட்ட சொல்லி இதை கல்யாணத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது உங்கள் பர்சனுக்கு. ஸோ இப்படியெல்லாம் உங்கள் பர்சன் நடந்துக்கணும், இதை வந்து கல்யாணத்துக்கு அவரே எடுத்துகிட்டு போகணும், இவரே இவரோட விருப்பத்தை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேர்ட் பர்சன் பண்ண பிளானாக கூட இருக்கலாம் இது. ஸோ இங்கே நிறைய பிளானிங் எனர்ஜி அதுதான் தெரியுது தேர்ட் பர்சனோட கார்டு பார்க்கும்போது. ஸோ இவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இவர் நபர் வந்து உங்களை காதலிச்சுட்டு இருக்கதும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை விட்டுட்டு வரப்போகிறாரு அப்படிங்கிறதும் தெரியும், இதை கல்யாணத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஸோ உங்கள் பர்சனோட சைடில் இருந்து ஒரு வார்த்தை வர்றதுக்காக, இந்த வார்த்தைக்கு கேட்குறதுக்காக கூட அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ ஏன்னா இந்த தேர்ட் பர்சன் வந்து ஏற்கனவே திருமணமான நபர்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு கூட குழந்தைகள்லாம் இருக்கும். ஏற்கனவே அவங்க ஒரு ஃபேமிலிக்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ இங்கே ஒரு சிலருக்கு வந்து அவங்க கல்யாணமான நபர் அவர் அவர் தான் உங்கள் பர்சன் விரும்புகிறாரு, அவங்க ஒரு இதுக்குள்ளே போயிட்டு சேரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இங்கே ஒரு சிலரோட நபர் வந்து அவங்கள இவங்க ஃபேமிலி ஆக்கிக்கணும். அதாவது இந்த தேர்ட் பர்சன் வந்து ஒரு டிவோர்ஸ் ஆன பர்சனாக கூட இருக்கலாம். ஸோ உங்கள் பர்சன் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இவங்கள கல்யாணம் பண்ணி ஒரு குடும்பம் ஆக்கி கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயத்த வந்து எவ்வளோ சீக்கிரமாக நடத்தி முடிச்சிடணும், எவ்வளோ சீக்கிரமாக நடந்து அந்த விஷயத்த நடத்தி முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப விரைவாகவே உங்கள் பர்சன் வந்து செயல்பட்டு கொண்டிருக்காரு. ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதையே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யா. Bye, take care.